Taste Daily.
மாடு என்னாண்டி கேட்க போகணும் சார். அவங்க போலீஸ்காரங்க ஒரு பத்து பேர் இருந்து அடிச்சு போட்டாங்க சார்.
அதை சொல்றா, மொத சாதியை சொல்றா.
ஜாதின்ற ஜாதின்னு ஜாதி பார்க்குறாங்க சார் மொதல் காரியம்.
இப்ப கருப்பாயன்னு கார்த்திலாம் வந்து டைரக்டா வந்து போனார் சார். எல்லாரும் உட்காந்துருக்காங்க, ஒரு ஆயிரம் பேர்கிட்ட உட்காந்துருக்காங்க. அப்ப இவனே சிற கருப்பாயனுக்கு சிறந்த வீரன் தான். ஆனா அவருக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி இவனுக்கும் கொடுக்கணும்ல. இவனே சிறந்த வீரன் தானே, அப்ப ஏன் கொடுக்குறான்? அப்ப சாதி பாக்குறாங்களா என்னன்னு தெரியல சார்.
தம்பி தமிழரசன் கதறுக்கிறான். யாரு அடிச்சா? காவல்துறை. ஏண்டா புறம்போக்குகளா? ஏற்கனவே பட்டயம் வாங்கிய ஒரு வீரரை காவல்துறை எதுக்கு அடிக்கணும்? யார் உங்களை தூண்டுனா? மூர்த்தியா? முதல்ல இந்த அமைச்சர்கள் சத்தியப்பிரமாணம் செய்துவிட்டு அதிகாரத்துக்கு வருகிறார்களா இல்லையா என்கிற கேள்வியை நான் திமுக அரசை பார்த்து கேட்கிறேன். என்ன பதில் இருக்கிறது திமுகவுக்கு? எல்லா இடத்துலையும் ஜாதி பார்த்துட்டீங்க, விளையாட்டிலும் சாதி. இப்ப நேற்று நடந்தது சாதி மட்டும் இல்லைங்க, அரசியல். இந்தியை திணித்தார்கள், எதிர்ப்போம். இன்பநிதியை திணிக்கிறார்கள், எப்போது எதுக்கப்போம் சொல்லுங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? மன்னராட்சி தானே. இப்ப இந்த பையனுக்கு என்னங்க வயசு? சரி, இந்த பையன் வந்து துணை முதலமைச்சருடைய பையன். ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு நேர்கிற கொடுமையை பார்த்தீங்களா? சங்கீதான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்திரிச்சு போய் கீழே உட்காரு. கேவலங்கட்ட நாடு. நான் தொடர்ந்து சொல்றேன், இந்த அமைச்சர் மூர்த்திங்கிறவரு தேவையில்லாத பதவியை கொடுத்து உட்கார வச்சுக்கிட்டு குளத்தூர் ஓட்டு வேணுங்கிறத நீங்க வாங்கவே எல்லாம் மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய சவுக்கடி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து அம்பேத்கர் விருது இப்ப யாருக்கு கொடுத்துருக்காங்க?
ரவிக்குமார்.
ரவிக்குமார் என்ன கிழிச்சாரு? எதுக்கு கொடுத்தாங்க? பொன்முடி பொண்டாட்டி காலில் கும்பிட்டு வந்து. இது தமிழர்களுடைய கலை. ஆனால் ஒரு சாதிய கலையாக மாற்றுவதற்கு மூர்த்தியின் மூலமாக சதித்திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் ஜாதியவாதியாக இருக்கிற மூர்த்தியை உடனடியாக தகுதி இறக்கம் செய். அவர் மேல வழக்கு போடணுங்கிறேன் நான். விசிகா தான் வழக்கு போடணும். போடுமா? இன்னைக்கு வர கிரிக்கெட்ல ஒரு பறையம் போய் உட்கார முடிஞ்சதா? இந்த அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா? எளிய தொண்டனும் முதலமைச்சராக. எங்க பறையனை முதலமைச்சராக்கிறீங்க அண்ணா திமுகவோட. தனபாலுவை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருப்பீங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு Mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ Jallikattu விவகாரத்துல இப்ப கடந்த மூன்று நாட்களாக Jallikattu நடந்துட்டு இருக்கு. இதை முதற்கட்டமாக அவனியாபுரம், அதுக்கு பிறகு பாலமேடு, அலங்காநல்லூர், இந்த மூன்று இடத்துல நடந்திருக்கு. இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டுல தமிழரசன் என்கிற ஒரு மாடுபிடி வீரர், அவர் வந்து கிட்டத்தட்ட மூன்று வருடம் முதல் பரிசு பெற்றவர். அதே மாதிரி ரெண்டு தடவை சிறந்த வீரருக்கான பரிசையும் பெற்றிருக்கிறாரு. அவரை வந்து சாதி ரீதியா திட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு போன வருடம் கூட அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. எங்க மாட்டை எப்படி நீங்க பிடிக்கலாம்னு சொல்லிலாம் போன வருஷம் அடி அடிக்கிறாங்க அப்படின்லாம் அவர் வேதனையோட பேட்டி கொடுத்தாரு. அதே மாதிரியான சூழல் இந்த வருடமும் கொடுத்து நடந்திருக்கு. ஏன்னா அவருக்கு டோ அவனுக்கு கொடுக்க அவருக்கு கொடுக்க வேண்டிய டோக்கனை கொடுக்காம அதை கேட்க போனதற்கு காவல்துறை கடுமையா தாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டே வந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்த விவகாரம் பெரிய அளவுல பூதாகரமா மாறி இருக்கு. ஜல்லிக்கட்டுக்குள்ள சாதிய சாதியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஊறி போயிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த நேரத்தில் எழுது. எப்படி பாக்குறீங்க?
தமிழர்களுடைய விழா களை கட்டி கொண்டிருக்கிறது. இதை சாதியினுடைய விழாவாக இன்னைக்கு மாற்றி இருக்கிற பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார். என்னவென்றால், தமிழரசன் என்கிற ஒரு தம்பி தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன், மாடுபிடி வீரராக பலமுறை பட்டயம் வென்றவன். ஒரு பறையன் மாடு பிடிக்கிறானா? பேச வேண்டியது நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். அலங்காநல்லூர் கிராமத்துல நேற்றைய தினம் நாலு கிராமங்கள் மஞ்சு விரட்டை நடத்தக்கூடாது என்று போர்க்கொடி தூக்கினார். இந்த வலசை, வெட்டவேடு, பரவன்குளம், அலங்காநல்லூர் தமிழர்களுடைய மரபு. சொன்னா சிரிச்சிட மாட்டீங்கல்ல. ஒருத்தர் வீரனா இருக்கிறதுக்கு பல வகைகளில் தமிழர்கள் சோதித்து பார்ப்பார். இல்லை, முதல் சோதிப்பு என்னன்னா, இருபத்தைந்து வயதை நிரம்பிய ஒரு இளைஞன் குவிக்கப்பட்டிருக்கிற மண்ணுல சிறுநீரை கழித்து அவன் ஸ்பீடாக அடித்து அந்த மண்ணை காலி பண்ணானா அவனுக்கு வீரம் இருக்குன்னு அர்த்தம். இது தமிழர்களுடைய மரபு. அடுத்து குண்டுக்கல் தூக்குவான். நூறு கிலோ நூத்தி இருபது கிலோ கல்லை தூக்கி அவன் வீழ்த்துறானா, முதுகுப்புறம் தோல்ல தூக்கி பின்னாடி போடுறானா, அதுல அவன் வெற்றி பெறும். மூன்றாவது, ஒரு பனை மரத்தில் ஏறி வரிசையாக நிற்கக்கூடிய பனை மரத்தில் ஆறாவது பனை மரத்துல இறங்கினா அவன் அபரிமிதமான வீரன் என்றெல்லாம் தமிழர்களுடைய வாழ்வியலில் பின்னி பிணைந்து கிடக்கிற சம்பவம். அப்பதான் பொண்ணு கொடுப்பான், அப்பதான் அவனுக்கு வீரம். ஆனா இப்ப எப்படி வீரத்தை பாக்குறாங்கன்னா, கஞ்சா அடிக்கிறானா, சாராயம் குடிக்கிறானா, நல்லா வலுவா, பான்பராக்கு ஒரு பத்து பொட்டலம் போடுறானா, ஆண் உறுப்பு சோர்ந்து போய் கிடக்கா, சோம்பலா திரிகிறானா, சொத்து இருக்கா, ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டி கட்டினவனா, நாலஞ்சு பொண்ணை கெடுத்தவனா, ஆ பொண்ணை. இந்த சூழல் மாறிக்கொண்டிருக்கு.
எப்படியா பொண்ணெல்லாம் பார்த்து மாப்பிள்ளெல்லாம் பார்த்து கொடுக்குறாங்கன்றீங்க?
ஏங்க ஒரு பொண்ணு நான் பாக்குறேங்க, சென்னை சிட்டிக்குலங்க இப்படி இருப்பான், கையில ஒரு நாலஞ்சு கயிறை கட்டியிருக்கான், முக்கா காலுக்கு ஒரு பேண்ட் மாதிரி ஒன்றை போட்டிருக்கான், அது கிழிஞ்சு தொங்குதான் இங்கே இங்கேயுமா. கீழே பார்த்தீங்கன்னா குஷ்டரோகி போடுற, குஷ்டரோகிகளை நான் குறை சொல்லக்கூடாது, ஏன்னா அவர்கள் நோயாளிகள், அவர்கள் அணிவிக்கிற செருப்புனே ஒன்று தனியாக இருக்கும், நடக்க முடியாமல் அவங்க அந்த மாதிரி செருப்பு மாதிரியே ஒன்று போட்டுக்குவான். அதுக்கு பக்கத்தில் நிற்கும் ஒரு பொண்ணு எதை ரசிக்குதுன்னே தெரியும், என்னத்தை ரசிக்கிறீங்கன்னே தெரியும். எதுக்காக இதை சொல்ல வருகிறேன் என்றால், ரசனை என்பது ஓகே, அழகியல் என்பது காமம் என்பது இன்றைக்கு காமமாக பரிமாற்றம். அழகு முடிந்து விட்டது, அறிவு முடிந்து விட்டது, வீரம் தொலைந்தே போய். இப்படித்தான் தமிழர்களுடைய வாழ்வியல் முறையை வகுத்தெடுத்திருக்கிறார். சொல்லுவான், மாசரு பொன்னே காசரு விரையே கரும்பே தேனேன்னு புகழ்ந்த காலகட்டம் போய் இன்னைக்கு உன் உதட்டு சாயத்தில் உறங்கி கிடக்கிறதா என் இதயம் என்று பேசுகிற அளவிற்கு மாறி இருக்கிறது என்றால், இப்ப Jallikattu சாதிய பிரச்சனை. தம்பி தமிழரசன் கதறுகிறான். யாரு அடிச்சா? காவல்துறை. ஏண்டா புறம்போக்குகளா? ஒரு மாடுபிடி வீரனை ஏற்கனவே பட்டயம் வாங்கிய ஒரு வீரரை காவல்துறை எதுக்கு அடிக்கணும்? யார் உங்களை தூண்டுனா? மூர்த்தியா? திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சொல்லுகிறேன், மூர்த்தியை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணுங்க.
அவர் அமைச்சர் மூர்த்திக்கு எனக்கு என்ன தொடர்பு? ஏன்னா இது இது உள்ளுக்குள்ள இங்கே நடக்கக்கூடிய இந்த சாதிய பிரச்சனை, இது தனிப்பட்ட முறையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
என்ன தகுதி இருக்கு அமைச்சருக்கு? பத்து நாட்களுக்கு பத்து நாட்களுக்கு முன்பு சொன்னார் ஆண்ட பரம்பரை என்று ஒரு ஒரு நிகழ்ச்சியில், அது யார் நடத்திய நிகழ்ச்சி? முக்குலத்தோர் சமூகம் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில போய் பேசுறாரு. முதல்ல அந்த அமைச்சர்கள் சத்தியப்பிரமாணம் செய்துவிட்டு அதிகாரத்துக்கு வருகிறார்களா இல்லையா என்கிற கேள்வியை நான் திமுக அரசை பார்த்து கேட்கிறேன். மூர்த்தி சத்தியப்பிரமாணம் செய்தாரா இல்லையா? சட்டத்தில் சத்தியப்பிரமாணம் செய்தாரா இல்லையா? மூர்த்தி மீது நான் குற்றச்சாட்டு வைக்கல, தமிழரசன் குற்றச்சாட்டு வைக்கிறேன். என்ன பதில் இருக்கிறது திமுக கிட்ட? ஏப்பா எல்லா இடத்துலையும் பள்ளிக்கூடத்துல சாதி பாக்குறீங்க, பாத்ரூம்ல சாதி பாக்குறீங்க, எல்லா இடத்துலையும் சாதி பார்த்துட்டீங்க, விளையாட்டிலும் சாதி. அண்மையிலே மரியாதைக்குரிய ஆதவ அர்ச்சுனா அவர்கள் ஒரு பேட்டியிலே சொன்னார், உங்களது கூடைப்பந்து விளையாட்டில் எப்படி நீங்கள் சமாளிக்கிறீர்கள், சாதியம் நிறைந்து கிடந்ததை தகர்த்திருக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, இத்தனை ஊர்களை இப்ப நான் கேட்கிறேன், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற கும்மங்குடி மஞ்சு விரட்டு காணாம போச்சு, அரிமளம் மஞ்சு விரட்டு காணாம போச்சு, மிரட்டு மிரட்டு நிலை மஞ்சு விரட்டு காணாம போச்சு, கல்லூர் மஞ்சு விரட்டு, கீழாநிலை கோட்டை மஞ்சு விரட்டு காணாம போச்சு. ஏன் தெரியுமா? அதெல்லாம் இங்க வில்லம்பர்கள்னு ஒரு சமூகம் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? பாண்டிய மன்னனின் படை அவைக்களத்தில் போர் மறவர்களாக வாழ்ந்த வல்லம்பர்கள் வில்லம்பர்கள் வல்லம்பர்களாக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் வீரம் செறிந்தவர்கள். மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அந்த பகுதிக்கு வருகிற போது கால்நடையாக நான் கரும்புலிகள் வாழ்கிற தேசத்தில் காலடி வைக்கிறேன் என்று மகத்தான வரியை சொன்னவர். பெண்களே வீரத்தில் விலையும் மிக்கவர்கள். அப்படியேப்பட்ட சமூகம் நடத்துகிற மஞ்சு விரட்டுகள் இன்றைக்கு காணாமல் போகும். ஏன்? சாதி. இன்றைக்கு அலங்காநல்லூர், பாலமேடு போன்ற பகுதிகளில் நிறைந்து வாழ்கிற முக்குலத்தோர் சமூகம் நடத்துகிற மஞ்சு விரட்டிற்கு இவ்வளவு பெயர் வருகிறது என்றால் சாதியம் தானே. ஏன் கல்லூர் மஞ்சு விரட்டு பெரிதாக பேசப்படவில்லை? காரணம் சாதி தானே. பள்ளத்தூர் மஞ்சு விரட்டு சிவகங்கை மாவட்டத்தில் எங்கே? நெடுகுடி மஞ்சு விரட்டு எங்கே? பொன்னமராவதி மஞ்சு விரட்டு எங்கே? எல்லாம் மூழ்கடித்து விட்டார்கள். காரணம் சாதி தானே. சிறு சிறு சாதிகளாக இருக்கிறவர்கள் மஞ்சு விரட்டு நடத்தினால் போகஸ் கிடையாது, அதை மூடி மறைத்து விடுகிறது இந்த அதிகார வர்க்கம். ஆனால் இவர்கள் அரசியலுக்காக ஒரு சமூகம் நிறைந்திருக்குமே ஆனால் அந்த சமூகம் நடத்துகிற மஞ்சு விரட்டை பிரதிபலிக்கிறார்கள். அதற்குள் சாதி. இப்ப நேற்று நடந்தது சாதி மட்டும் இல்லைங்க, அரசியலும். இந்தியை திணித்தார்கள், எதிர்த்தோம். inbanidhiயை திணிக்கிறார்கள், எப்போது எதிர்க்க போகிறோம் சொல்லுங்க? அப்ப இதுக்கு பேர் என்ன? மன்னராட்சி தானே?
இல்ல, அவரு இன்பநிதிய Jallikattu பார்க்கறதுக்காக தன்னுடைய தந்தை தந்தை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு.
சொல்லுங்க. ஏங்க என்னால பார்க்க முடியலங்க மஞ்சு விரட்டா? தமிழ் தேசிய தளத்தில் நானும் ஒருவன், ஆயுதம் தரித்த போரிலே களமாடியவன். அலங்காநல்லூர் மஞ்சு விரட்டா டிவியில தான் பார்க்க முடியுது.
நீ நேர்ல போனா நீங்க கூட பார்க்கலாமே, அனுமதி பெற்று அனுமதி பெற்று பார்க்க வேண்டியது.
எங்க நிற்போம்? அனுமதி எப்படி கிடைக்கும்? டிக்கெட் என்னன்னு தெரியுமா? கொள்ளையடிக்கிறார்கள். இப்ப அந்த அரங்கத்துக்கு பேர் கருணாநிதி அரங்கம், கலைஞர் சே கலைஞர் அரங்கம், கருணாநிதி இல்ல கலைஞர். இப்ப இந்த பையனுக்கு என்னங்க வயசு? சரி, இந்த பையன் வந்து துணை முதலமைச்சருடைய பையன். சங்கீதான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்திரிச்சு போய் கீழே உட்காரு. கேவலம் கெட்ட நாடு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு நேர்கிற கொடுமையை பார்த்தீங்களா? இதை விட இன்னொன்று இருக்குங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜ் தெரியல, அமைச்சர், நம்பர் ஒன் அமைச்சராக இருந்தவர் இருக்கிற இடம் தெரியாம மஞ்சு விரட்டில் ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கு.
அமைச்சர்.
டேய் என்னய்யா, எதுக்கே அவங்களுக்கு பதவி, என்னத்துக்கு நீங்களாம் வாழ்றீங்க? அவன் பையன் வந்து உட்கார்றான், அவனுடைய நண்பர்கள் உட்கார்றாங்கன்னு சொல்லி ஒரு அதிகாரி எல்லாம் எந்திரிக்கிறான். இது என்ன நாடு இது? இதுக்கு என்ன பேரு? மனுநீதி ஆட்சி நடைபெற்ற தமிழ்நாட்டில், மக்களாட்சி நடைபெற்ற தமிழ்நாட்டில் மகனாட்சி நடைபெறுகிறது எப்படி? இது அரசு விழாவா குடும்ப விழாவா? அப்பா ஓ
இது ஒரு இது இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வந்து Jallikattu பார்க்கறதுக்காக கூட்டிட்டு வந்ததுல எப்படி நீ அது உடனே அது குடும்ப விழா இப்படி இந்த அளவுக்கு விமர்சனம் அப்படின்றது தேவையா?
அரசு விழாவில் குடும்பம் எதுக்கு தலையிடுது? இது பேர் என்ன? இப்போ ஜனவரி பதிமூணுலேருந்து பதினேழு வரை சென்னை மாநகரங்களில் இருக்கிற பெரிய பூங்காக்களில் கலை இலக்கிய பண்பாட்டுத்துறை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மைக்கேனட்டை கொடுத்துருவாங்களா? நான் அழகாக தமிழ் பேசுவேன், கொடுத்துருவாங்களா? கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அரசு விழாவில் மகனுக்கு என்ன மரியாதை? இது சல்லி கட்டுவா இல்லை சாதி கட்டுவா? நான் தொடர்ந்து சொல்கிறேன், இந்த அமைச்சர் மூர்த்திங்கிறவர் தேவையில்லாத பதவியை கொடுத்து உட்கார வச்சுக்கிட்டு உங்கள் ஓட்டு பொறுக்கிகளுக்காக முக்குலத்தோர் ஓட்டு வேணுங்கிறதுக்காக நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய சவுக்கடி உங்களுக்கு காத்திருக்கிறது. மக்கள் தீர்ப்பளிப்பார்கள், சேரி மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். நினைச்சிட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் நம்ம பக்கம் இருக்கிறது இருக்கிறது தாழ்த்தப்படுத்தப்பட்டவருடைய வாக்குகள் நமக்கு தான். ஒருபோதும் நடக்காது. விடுதலை சிறுத்தையினுடைய கடைசி மட்ட தொண்டன் உங்களை எதிர்த்து வாக்களிப்பான். நான் சவால் விடுறேன். ஒரு கொடுமை தெரியுமா? இந்த திருவள்ளுவர் விருது, பெரியார் விருது, பாரதிதாசன் விருது, இந்த விருதெல்லாம் தமிழ்நாடு அரசு கொடுக்குதுன்னு சொல்றாங்களா? அட்டர் பிராடு. கலை இலக்கிய பண்பாட்டுத்துறையிலிருந்து பெரியார் விருது ரெண்டு மூணு விருது கொடுக்குறாங்க. ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து அம்பேத்கர் விருது கொடுக்குறாங்க. நீங்க சமூக நீதியை பற்றியெல்லாம் எப்படி இருக்குன்னு? அம்பேத்கர் விருது யாரு எங்கேருந்து கொடுக்குறாங்க?
ஆதி திராவிட நலத்துறையில இருந்தா
அப்ப அம்பேத்கர் யாரு? அம்பேத்கர் யாரு சொல்லுங்க? கலை பண்பாட்டுத்துறையிலிருந்து பெரியார் விருது, ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து அம்பேத்கர் விருது. இப்ப யாருக்கு கொடுத்துருக்காங்க?
ரவிக்குமார் கொடுத்துருக்காங்க.
எதுக்கு கொடுத்தாங்க? பொன்முடி பொண்டாட்டி காலில் கும்பிட்டு விழுந்தது.
அந்த அளவுக்கு இது சிரமப்படுத்தணுமா அவருக்கு கொடுத்த இது வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அங்கீகாரமா பார்க்க மாட்டீங்களா?
அப்ப ஏங்க ஏங்க என்ன என்ன இது?
ஒரு கௌரவமா பார்க்க மாட்டீங்களா?
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், அம்பேத்கர் விருதை மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக உழைத்த பெருமக்கள் எத்தனையோ பேர் மாற்று சமூகத்தில் இருக்காங்களே, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? ரவிக்குமார் என்ன கிழிச்சாரு?
இல்லை நீங்க
அம்பேத்கரை பற்றி என்ன பெருசா அப்படியே புகழ்ந்து தள்ளிட்டாரு?
இல்லை இப்போ அம்பேத்கர் விருதை ரவிக்குமார் கொடுத்தது பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அம்பேத்கரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஒரு சுருக்க பாக்குறாங்க, அதனாலதான் அந்த சமூகத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்கன்றீங்க.
அம்பேத்கர் விருதை உண்மைதான், சமூக நீதினு பேசுறாங்களா, அதனால இதெல்லாம் பேச வேண்டியது. ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து அம்பேத்கர் விருது கொடுக்கணுமா? ஏன் கலை பண்பாட்டு இலக்கியத்துறையிலிருந்து கொடுக்க வேண்டியது தானே? அப்ப நீங்க எதை நோக்கி யோசிக்கிறீங்க? உங்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கிறது? அப்படித்தான் இன்றைக்கு சல்லிக்கட்டிலும் இந்த காவல்துறை பாலமேட்டில் தம்பி தமிழரசனை தாக்கிய காவல்துறை பொறுக்கிகள் அவனெல்லாம் கைது பண்ணணுங்கிறேன். நான் அமைச்சரே கைது பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சட்டத்திற்கு புறம்பாக ஒரு அமைச்சர் செயல்படுகிறார் மதுரை மாவட்டத்திற்குள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பங்களையே பறக்க விடக்கூடாதுன்னு சொன்ன சங்கீதாவை என்னை எழுப்பியிருக்கிறாங்க. சங்கீதா வெக்கமா இல்ல? அமைச்சர் பேச்சை கேட்டுக்கிட்டு தானே அத்தனை கொடிக்கம்பங்களை நீங்க வந்து வெட்டி வீழ்த்துனீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் சாய்க்கப்பட்டதே யாரால்? இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் வீரனாக இருந்தாலும் அவன் சாதியத்தால் பின்ம பின்னுக்கு தள்ளப்படுகிறான் என்றால் இதை விட என்ன அவலம் இருக்கு? மதுரைக்குள்ள ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் அமைச்சராக்குங்க பார்ப்போம். சமூக நீதி பேசுகிற திமுக ஆக்குமா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? தமிழ்நாட்டை நீங்கள் சமூக நீதி என்று சொல்லி சொல்லிக்கொண்டு பெரியாரை பற்றி இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சே, திமுக ஏன் மௌனமாக இருக்கு? ஏன்னா அவங்க பெரியாரிஸ்ட் இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அண்ணா சொன்ன வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்னு பொய்யா நடிச்சுக்கிட்டு திரியிற திமுக இப்போ அடுத்து ஓட்டுக்காக ஈரோடு கிழக்குல இப்போ கவனம் செலுத்திட்டாங்க.
எப்படியாவது ஜெயிச்சாகணும், சந்திரகுமார் எப்படியாவது வெற்றி பெறணும். தமிழர்களுக்கு, உலக தமிழர்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல விரும்புகிறேன். தமிழா தமிழா பாண்டியன் ஈரோடு கிழக்கு தேர்தலில் இப்பொழுது நாமினேஷன் என்று சொல்லக்கூடிய மனு தாக்கலை செய்து கொண்டிருக்கிறார். நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஓ, போட்டியிடுறாரு அவரு.
தமிழா தமிழா பாண்டியன் ஈரோடு கிழக்கில் போட்டியிடப் போகிறார். மக்களை நம்பி, பெரியார் கொள்கைவாதிகளை நம்பி, தமிழ் தேசிய தளத்தில் தலைவனை நம்பி, எந்த இயக்கம் விடுதலை பெற வேண்டும் என்று தமிழீழ தாயகத்தில் உழைத்தார்களோ அந்த தமிழீழ தாயகத்திற்காக தமிழ்நாட்டிலிருந்து உழைத்த ஒரு பெருமகன் தமிழா பாண்டியன் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தேர்தலில் போட்டியிடுகிற அளவிற்கு இன்றைக்கு சமூக சிந்தனையாளர்கள், சமூக பார்வையாளர்கள் தேர்தல் களத்திற்கு வரவேண்டிய ஒரு சூழலை யார் உருவாக்கி பெரியார் மண்ணில் இன்றைக்கு போட்டியிடுகிறார் தமிழா பாண்டியன். ஏன் அதை நான் சொல்றேன்னு சொன்னா, சமூக ஊடகங்களில் நாம் பேசுகிற கருத்துக்கள், இன்றைக்கு மூர்த்தியை நான் கைது பண்ணணும்னு சொல்றேன்னா காரணம் இருக்கிறது. நான் சொன்னேன், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவரை விசாரிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் என்ன செய்யறாருன்னா, ராமன் ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட ஆறு பேரை படுகொலை செய்வதற்கு முதல் காரணமாக இருந்த ராமன். இந்த ராமனுக்கு தான் அதிகமான அரசு நலத்திட்டங்கள் வருதுல்ல, கான்ட்ராக்ட் முப்பது கோடி நாற்பது கோடி கான்ட்ராக்ட் அமைச்சருக்கு வருதுன்னு சொன்னா அந்த கான்ட்ராக்டரை மூர்த்தி தான் ராமனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. வெக்கமல்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, திண்டுக்கல் மோகன் ராம் தமிழ்நாட்டின் ரவுடியாக விளங்கக்கூடியவன். மூர்த்தியினுடைய மகன் திருமணத்திற்கு ஆடம்பர திருமணத்தை நடத்துவதற்கு பக்கபலமாக நின்றவன் மோகன் ராம். ஏன் முக்குலத்தோர்னு சொல்லி எல்லா இடங்களிலும் சாதியம் இன்றைக்கு தலை தூக்குகிறது தென் தமிழ்நாட்டில் என்றால் அது மூர்த்தியினுடைய தலைமையில் சாதியம் இன்னைக்கு தலை தோங்க தொடங்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரின் மூலமாக மதுரை மண்ணில் சாதியம் இன்றைக்கு கோலச்சு தொடங்கி இருக்கிறது என்றால் வெக்கங்கட்டவர்கள் ஆட்சி ஆளுகிறார்கள் என்பதற்கு இதைவிட என்ன எடுத்துக்காட்டு? ஒரு வீரனை இவர்கள் பத்து காவல்துறை இல்லை இல்லை பத்து அடியாட்களை வைத்து அடித்திருக்கிறார்கள் என்றால் அந்த காவல்துறை என்று சொல்லக்கூடிய போர்வையில் பணியாற்றக்கூடிய அடியாட்களை பதவி இறக்கம் செய்ய வேண்டும். பாலமேடு Jallikattu, தமிழர்கள் எல்லாம் மெரினா கடற்கரையில் ஒன்று கூடி Jallikattu நாம் நடத்துறதுக்கு ஒன்னா திரண்டு நானும் போராடி இருக்கிறேன். இது தமிழர்களுடைய கலை. ஆனால் ஒரு சாதிய கலையாக மாற்றுவதற்கு மூர்த்தியின் மூலமாக சதித்திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் உரிய கவனத்தை செலுத்தி மூர்த்தியை உடனடியாக டிஸ்மிஸ் செய்யுங்கள். இந்த அமைச்சரை வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்களிக்க நீங்கள் மதுரை மண்ணுக்குள் நுழைந்தால் கடுமையான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். மக்கள் உங்களுக்கு சவுக்கடி கொடுப்பார்கள். ஆகையால் ஜாதியவாதியாக இருக்கிற மூர்த்தியை உடனடியாக தகுதி இறக்கம் செய்து அவர் மேல வழக்கு போடணுங்கிறேன். நான் விசிகா தான் வழக்கு போடணும், போடுமா? நான் கேட்கிறேன். திட்டமிட்டு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை ஓரங்கட்ட பார்ப்பதற்கான அரசாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. சிவகங்கை மாவட்டம் குறிப்பெடுத்துக்கோங்க. சிவகங்கை மாவட்டத்துல உயர் காவல்துறை அதிகாரிகள், நான் சும்மா போ ஏதோ வேணுமேனே அடிச்சுட்டு போகல, நான் விசாரித்து விட்டு தான் பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற உயர் காவல்துறை அதிகாரிகள் அனைவரையுமே பணியிட மாற்றம் செய்யுங்கள். அத்தனை பேர் சாதியவாதிகளாக இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் கூட வச்சுக்கிறார்கள். அங்க ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் காவல்துறை அதிகாரியா இருந்தா வேலை செய்ய முடியல, புறக்கணிக்கப்படுகிறான், கேவலப்படுத்தப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுகிறான். அப்படி என்றால் காவல்துறையை சீர் செய்யாமல் இந்த நாடு மிக மோசமான பாதைக்கு செல்லுகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறையில் பணியாற்றக்கூடிய உயரதிகாரிகள் அனைவரும் சாதிய வன்மத்தோடு செயல்படுகிறார்கள். நீக்கவில்லை என்றால் இன்னொரு புரட்சி காவல்துறைக்குள்ள இருந்த வெடிக்கும்னு நான் சொல்றேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க தமிழ்நாட்டுல? இன்னைக்கு தமிழரசரை போல புறக்கணிக்கப்பட்ட எண்ணற்ற மாடுபிடி வீரர்கள் மட்டுமல்ல, எண்ணற்ற விளையாட்டுகளில் இன்னைக்கு வர கிரிக்கெட்ல ஒரு பறையம் போய் உட்கார முடிஞ்சதா? இந்த அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா? எளிய தொண்டனும் முதலமைச்சராகலாம். எங்க பறையனை முதலமைச்சராக்கிறீங்க அண்ணா திமுகவில். தனபாலுவை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருப்பீங்க. அதை தாண்டி தனபாலை கொண்டு வர மாட்டீங்க. எல்லா கட்சிகளும் இந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் மன்னர்கள் எதிராக இருந்தார்கள். பிறகு சா மிகப்பெரிய பண்ணையார்கள் அந்த மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதற்கு சாட்சி நாம் கீழவெண்மணியை பார்ப்போம். இன்றும் அந்த மக்களை அடிமையாகவே வைத்திருக்க வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டு ஆளும் அரச பயங்கரவாதம் நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் தமிழ்நாடு இன்னொரு புரட்சியை எதிர்த்த எதிர்பார்த்து காத்திருக்கிறது என்பதில் ஐயமில்லை. புரட்சி வெடிக்கணும்னு நான் சொல்றேன். மக்கள் புரட்சி வெடிக்கணும். மக்களை இழிவு நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக மாடல் மக்களை வஞ்சிக்கிறது, மக்களை முட்டாளாக்குகிறது, எளிய மக்களை அடிமைப்படுத்துகிறது. ஆயிரம் ரூபாயும் இலவச பேருந்து கொடுத்துட்டா உடனே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாருங்கள், சவால் விட்டு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களத்திற்கு வாருங்கள். நாங்கள் வரத்தான் போறோம். அதற்கு முன்னோட்டம் தான் ஐயா தமிழா தமிழா பாண்டியன் ஈரோடு கிழக்கில் களமிறங்க இருக்கிறார். வருகிறோம், சந்திப்போம், வாருங்கள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.